SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். 27ஆம் நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரம்ங்கிறது சூரனை முருகப்பெருமான் வதம் செய்த நாள். அதாவது வதம்னா சுத்தமாக அவர் அழித்து விடவில்லை. 6 நாள் வந்து போர் நடக்குதுங்க. 6 நாள் நடந்த சண்டையில் 6வது நாள் சஷ்டி அன்று அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த சூரபத்மன் ஒரு மரமாக மரமாக உருமாறி நிற்கிறான். அப்போ அந்த மரத்தை இரண்டாக பிளந்து ஒரு பகுதியை சேவல் கொடியாகவும் ஒரு பகுதியை மயிலாகவும், அதாவது வாகனமாகவும் வச்சுக்கிறாரு. இது எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க. முருகப்பெருமானுடைய கருணை கடல் அப்படிங்கிறத காட்டுது. முருகப்பெருமானுடைய கருணை உள்ளத்தை வந்து இதை காட்டுது. அப்போ பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே அப்படி சொல்ற மாதிரி தன்னுடைய பகைவனையும் தன்னுடைய தோழனாக மாத்திக்கிறாரு முருகப்பெருமான். எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு நாள் இந்த சூரசம்ஹாரம் நடக்கிற நாள். இந்த சூரசம்ஹாரத்தில் வந்து 6 நாள் எல்லாருமே வந்து விரதம் இருப்பாங்க. அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க 6வது நாள் சூரசம்ஹாரம் நடக்க போற சஷ்டி அன்று அக்டோபர் மாதம் 27 திங்கட்கிழமை அன்னைக்கு மதியம் வரைக்கும் வந்து மூல நட்சத்திரம் இருக்குங்க. மதியத்துக்கு மேலதான் பூராட நட்சத்திரம் வந்து ஆரம்பிக்குது. மூல நட்சத்திரங்கிறது தான் அனைத்து கோள்களுக்கும் அனைத்து கிரகங்களுக்குமே வந்து மூலமே வந்து அதுதான் மூல நட்சத்திரம் தான் வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனாலதான் அந்த நட்சத்திரத்திற்கு மூலம்னு வைக்கிறாங்க. அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி யார் அப்படின்னா கேது பகவான். கேது பகவானுக்கு அதிபதி யார் அப்படின்னா வந்து விநாயக பெருமான். அப்போ விநாயக பெருமானுடைய அருளுடன் அந்த நாள் தொடங்குகின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ சுக்கிரனுக்கு வந்து அதிபதி யார் அப்படின்னா மகாலட்சுமி தேவி தான். நமக்கு விநாயகர் பெருமானுடைய அருளும் மகாலட்சுமி தேவியினுடைய செல்வ வளமும் வந்து அன்னைக்கு கிடைக்கும். அன்று முழுவதுமே நீங்க விரதம் இருங்க. அதாவது பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சில பேர் வந்து எதுவுமே குடிக்க மாட்டாங்க, தண்ணீர் கூட குடிக்காம இருப்பாங்க. ரொம்ப கடுமையான விரதம் இருப்பாங்க. அது கடுமையான விரதம் வந்து இருக்க முடியாதவங்க சைவ உணவுகளை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். இதனால எந்த விதமான குறைகளும் வந்து வரவே வராது. ஆகா, நான் வந்து எல்லாரும் இப்படி இருக்காங்களே, என்னால் இருக்க முடியலையே, கவலையே படாதீங்க. மனமுருக மனதால் நினைத்து முருகப்பெருமானை வழிபட்டாலே போதுங்க. சரிங்களா? அப்போ அன்று முழுவதுமே வந்து பால் பழம் சாப்பிட்டுட்டு ஒரு விரதமாக இருங்க. ஈவினிங் டயத்தில் வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். அந்த சூரசம்ஹாரத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்க. இந்த சம்ஹாரத்தை வந்து எதுக்கு தரிசனம் பண்ணணும் அப்படின்னா, இந்த அளவுக்கு வந்து வரம் வாங்கி எவ்வளவோ விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த உலகத்தையே தன்னுடைய தன்னுடைய அரக்க குணத்தால் ஆட்டி படைத்த யார் அப்படின்னா வந்து சூரன் தான். அந்த சூரனையே வதம் செய்த நாள் அதுதான் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி. கந்த பெருமானுடைய சஷ்டிங்கிறது வந்து 6ன்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு வந்து 6 முகங்கள், 6 கார்த்திகை பெண்கள், 6 பூவில் வந்து மலர்ந்தார் இல்லையா? 6 மலர்ந்த தாமரைகளில் உதித்தவர் தான் முருகப்பெருமான். ஈசனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்தவர். அப்போ எவ்வளவு ஒரு சுத்தமான ஒரு முருகப்பெருமானுடைய அருளை வந்து நாம் வாங்கிக்கணும் அப்படின்னா அன்று அதாவது அவருடைய தலங்கள் வந்து 6 தலங்கள் இருக்கின்றது. 6 படை வீடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? 6 படை வீடு, அவருடைய வீடுகள் வந்து 6 படை வீடு. அப்போது அன்னைக்கு வந்து பால் பழம் சாப்பிடுங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த திருவுருவ படம் வச்சுருப்போம் இல்லையா, அதற்கு வந்து மாலை அணிவித்து மனதார வழிபாடு பண்ணுங்க. அன்னைக்கு முக்கியமாக கந்த சஷ்டி கவசம் வந்து பாடணும், சரிங்களா? கந்த சஷ்டி கவசம் வந்து பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணிட்டு நேராக பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு போங்க. முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ மாலை, சரம் அதேமாரி வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகள் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். பால் பழம் சாப்பிடலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகளை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அன்று மாலை வந்து சூர சம்ஹாரம் நடக்குது இல்லையா, அந்த நிகழ்வை, அந்த விழாவை வந்து போய் பாருங்க. போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து உங்களுடைய விரதத்தை திரும்பவும் தொடரலாம். இது என்னங்க 6வது நாளோட வந்து விரதம் முடியுது, அதை எப்படிங்க திரும்பவும் தொடரும் அப்படின்னா, அந்த கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் வந்து முடிஞ்சது மறுநாள் வந்து முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் நடக்கக்கூடிய அந்த திருமண வைபவத்தில் கலந்துக்கணுங்க. அன்னைக்குமே வந்து 7வது நாளுமே நம்ம விரதமாக இருந்து திருமண கோலத்தில் முருகப்பெருமானையும் தெய்வானையும் தரிசனம் செய்த பிறகு நம்முடைய விரதத்தை முடிச்சுக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி முடிச்சிட்டீங்க அப்படின்னா திருமண தடைகள் அனைத்துமே அகலும். வீடு இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வீடு வாசல் உங்களுக்கு அமையும். நிரந்தரமான ஒரு வேலை இல்லை, நிரந்தரமான ஒரு வேலை அமையும். நிரந்தரமான வேலை உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். பொருளாதாரத்தில் உயர்வு, தொழிலில் முன்னேற்றங்கள், தொழிலில் வந்து சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்துகிட்டே இருக்கு, தொழிலில் முன்னேற்றங்கள். நான் வேலை பார்க்குற இடத்துல சில இடைஞ்சல்கள் கொடுக்குறவங்க இருந்துகிட்டே இருக்காங்க. அனைத்தையுமே நீக்கணும் அப்படின்னா கந்த சஷ்டி இந்த விரதம் இருங்க. 6 நாட்கள் விரதம் ஆரம்பித்து போயிட்டு இருப்பீங்க. இப்போ இருந்தாலுமே முக்கியமாக அந்த 2 தினங்கள் வந்து விரதங்கிறது வந்து மிக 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 அற்புதமான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு நாளாக இந்த கந்த சஷ்டி நாள் விளங்குகின்றது. இது மிக மிக சிறப்பான நாள். கந்த சஷ்டி விரதத்தை வந்து அனுஷ்டித்து உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நலங்களும் வளங்களும் பெற்று இன்புடன் வாழ்க, இன்பமுடன் வாழ்க.
இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்களுடைய ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.